ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பயிற்சி மூன்று புள்ளி பதினைந்தில் ஒன்றாவது கணக்கு. ஒரு கோவை கொடுத்துருக்கு. என்பது எக்ஸ் ப்ளஸ் இரண்டால் மீதியின்றி வகுப்படும் எனில் கேயின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்கு. இப்போ இந்த கோவையை எக்ஸ் ப்ளஸ் இரண்டால் வகுக்கும்போது மீதியின்றி வகுப்படுது அப்படின்னா இதனுடைய மீதி வந்து பூஜ்ஜியம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். ஃபஸ்ட்டு எக்ஸ் ப்ளஸ் இரண்டுக்கு பூஜ்ஜியம் கண்டுபிடிக்கணும். எக்ஸ் ப்ளஸ் இரண்டின் பூஜ்ஜியம் வந்து எக்ஸின் மதிப்பு தான். அப்போ எக்ஸின் மதிப்பு மைனஸ் இரண்டு. இதை நம்ம இந்த கோவையில் பிரதியிடும்போது விடை பூஜ்ஜியம் வரணும். ஏன் அப்படின்னா மீதியின்றி வகுப்படுது. அப்போ பிரதியிட்டுட்டு ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு போட்டுக்கணும். இப்போ மைனஸ் இரண்டை கியூப் பண்ணால் மைனஸ் எட்டு, மைனஸ் இரண்டை ஸ்கொயர் பண்ணால் நான்கு. இப்போ இது ரெண்டையும் பெருக்கிறோம். ஆறு நான்கு இருபத்தி நான்கு. அப்போ குறிகள் மாறி இருக்க கூட்ட முடியாது. அப்போ எட்டுலேருந்து ஆறை கழிச்சா மைனஸ் இரண்டு. இப்போ இந்த இரண்டு குறிகளும் மாறி இருக்கு, அப்போ கழிக்கணும். இருபத்தி நான்குல இரண்டை கழிச்சா இருபத்தி ரெண்டு. Big number sign plus. இப்போ ப்ளஸ் இருபத்தி ரெண்டு அந்த சைடு எடுத்துகிட்டு போகும்போது மைனஸ் இருபத்தி ரெண்டு ஆகுது. இப்போ இந்த மைனஸ்க்கு மைனஸ் கேன்சல் பண்ணிடலாம். இரண்டு அங்கிட்டு எடுத்துகிட்டு போனால் வகுத்தல் இரண்டு ஆகுது. அப்போ இருபத்தி ரெண்டையும் இரண்டையும் வகுக்க போகிறோம். ஓ ரெண்டு ரெண்டு, பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. அப்போ கேயின் மதிப்பு பதினொன்று. விடை பதினொன்றாவது கணக்கு two x plus three equal to zero என்ற பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டின் மூலம் காண்கன்னு கேட்டிருக்கு.
இரண்டு
மூலம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம கொடுத்த கோவையை ஈக்குவல் டு பூஜ்ஜியம்னு எழுதிக்கணும். இப்போ எக்ஸின் மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்காக நம்ம ப்ளஸ் த்ரீ அந்த சைடு எடுத்துகிட்டு போனால் மைனஸ் த்ரீ ஆகுது. இங்கே பெருக்கல் இருக்கிற இரண்டு அந்த சைடு எடுத்துகிட்டு போகும்போது வகுத்தல மாறுது. அப்போ x equal to minus three by two. அப்போ விடை மைனஸ் மூன்று பை இரண்டு. அடுத்து மூன்றாவது கணக்கு நான்கு மைனஸ் மூன்று எக்ஸ் கியூப் என்ற பல்லுறுப்புக்கோவையின் வகை என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ இங்கே எக்ஸின் அடுக்கு மூன்று அப்படின்னு இருக்கிறதுனால இது முப்படி கோவை. அப்போ இதை நம்ம முப்படி பல்லுறுப்புக்கோவை அப்படின்னு சொல்லணும். அப்போ விடை முப்படி பல்லுறுப்புக்கோவை.
எக்ஸ் பவர்.
ஐம்பத்தி ஒன்று பிளஸ் ஐம்பத்தி ஒன்று என்பது எக்ஸ் பிளஸ் ஒன்றால் வகுக்கப்பட்டால் கிடைக்கும் மீதி என்னன்னு கேட்டிருக்கு. இப்போ நம்ம எக்ஸ் பிளஸ் ஒன்னால் வகுக்கிறதுக்கு இந்த எக்ஸ் பிளஸ் ஒன்னின் பூஜ்ஜியம் கண்டுபிடிக்கணும், அதாவது எக்ஸின் மதிப்பு. அதுக்காக நம்ம ஈக்குவல் டு பூஜ்ஜியம் எழுதி ப்ளஸ் ஒன்று அந்த சைடு எடுத்துகிட்டு போகும்போது மைனஸ் ஒன்று ஆகுது. அப்போ எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று போடும்போது வர்ற விடை தான் வந்து மீதி. அப்போ இதனுடைய அடுக்கு வந்து ஒற்றைப்படையில் இருக்குது. அப்போ ஐம்பத்தி ஒன்று ஒற்றைப்படை, ஒற்றைப்படையாக இருந்தால் விடையில் வந்து மைனஸ் வரும். அப்போ ஒன்று இன்ட்டு ஒன்று இன்ட்டு ஒன்று இன்ட்டு ஒன்று ஐம்பத்தி ஒரு ஒன்று பெருக்கும்போது ஒன்று தான் வரும் விடையாக. இங்கே ஒற்றைப்படையாக இருக்கிறனால மைனஸ். ஒருவேளை இரட்டைப்படையாக இருந்தால் ப்ளஸ் போட்டுக்கணும். அப்போ குறியல் மாதிரி இருந்தால் கழிக்கணும். ஐம்பத்தி ஒன்றில் ஒன்றை கழிச்சா ஐம்பது. அப்போ விடை ஐம்பது. ஐந்தாவது கணக்கு டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் என்ற பல்லுறுப்புக்கோவையின் பூஜ்ஜியம் என்னன்னு கேட்டிருக்கு. அப்போ பூஜ்ஜியம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈக்குவல் டு ஜீரோன்னு போட்டுக்கணும். அப்போ ப்ளஸ் ஐந்து அந்த சைடு போகும்போது மைனஸ் ஐந்து ஆகுது. பெருக்கல் உள்ள ரெண்டு அந்த சைடு போகும்போது வகுத்தலாம் வருது. அப்போ எக்ஸின் மதிப்பு மைனஸ் ஐந்து பை இரண்டு. அப்போ விடை மைனஸ் ஐந்து பை இரண்டு. அடுத்து ஆறாவது கணக்கு இரண்டு கோவைகள் கொடுத்துட்டு பல்லுறுப்பு கோவையின் கூடுதல் கேட்டிருக்கு. அப்போ முதல் கோவையை எழுதிக்கிறோம். இதில் எக்ஸ் இல்லை, அதுக்கு பதிலாக ஜீரோ எக்ஸ் போட்டுக்கணும்.
அடுத்து இரண்டாவது கோவை எழுதிக்கிறோம். அப்போ கூட்டும்போது குறிகள் மாறி இருந்தால் கழிக்கணும். இரண்டில் ஒன்றை கழிச்சா ஒன்று, பிக் நம்பர் சைன் மைனஸ். பூஜ்ஜியம் எக்ஸோட மைனஸ் மூன்று எக்ஸை கூட்டினா அதே தான் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா குறிகள் வெவ்வேறாக இருக்குது, அப்போ கழிக்கணும். அப்போ ஒரு எக்ஸ் ஸ்கொயரில் ஒரு எக்ஸ் ஸ்கொயரை கழிச்சிட்டா ஜீரோ எக்ஸ் ஸ்கொயர். இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது. அப்போ இந்த விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஒன்று X cube minus three X minus ஒன்று. இங்கே பூஜ்ஜியம் எக்ஸ் ஸ்கொயர் விடையில் வராது. அப்போ இதை ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தோம்னா இதுதான் விடை.
அடுத்து ஏழாவது,
கணக்கு இந்த இரண்டு கோவைகளும் பெருக்கல்ல இருக்குது என்ற பல்லுறுப்பு கோவையின் படி கேட்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு கோவையின் படி மூன்று மூன்றுன்னு இருக்குது. அப்போ பெருக்கும்போது அடுக்குகளை கூட்டணும். அப்போ மூன்று கூட்டல் மூன்று ஆறு. அப்போ கோவையின் படி பெருக்கப்பட்ட கோவையின் படி ஆறு. அப்போ விடை ஆறு.
எட்டாவது, அடுத்து
கணக்கு கீழ்காணும் பல்லுறுப்பு கோவையின் படிகளின் ஏறு வரிசை என்னன்னு கேட்டிருக்கு. அப்போ உயர்ந்த படி தான் ஒரு கோவையின் படி. ஏயில் உயர்ந்த படி ஐந்து, பியில் உயர்ந்த படி வந்து பெருக்கின பிறகு உள்ளது அப்படின்னா X square into X square X power four. அப்போ இது நான்கு. சி வந்து உயர்ந்தபடி எட்டு, டி வந்து உயர்ந்தபடி வந்து பன்னிரெண்டு. அப்போ இதை நம்ம ஏறு வரிசையில் எழுதும்போது சிறிய படியிலிருந்து பெரிய படியை நோக்கி போகணும். அப்போ இதில் சிறிய படி எது அப்படின்னா பி. அப்போ பி எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் மூன்றுலேயும் நான்குலேயும் வருது. அப்போ பிக்கு அடுத்து வந்து நான்குக்கு அடுத்து ஐந்து ஏ வருது. அப்போ விடை பி ஏ சி.
அடுத்து ஒன்பதாவது,
கணக்கு P of A equal to பூஜ்ஜியம் எனில் எக்ஸ் மைனஸ் ஏ என்பது பி ஆஃப் எக்ஸின் ஒரு காரணி. அப்போ விடை காரணி.
அடுத்து
பத்தாவது கணக்கு இரண்டு மைனஸ் மூன்று எக்ஸின் பூஜ்ஜியம் அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ இந்த கோவையை ஈக்குவல் டு பூஜ்ஜியம்னு போட்டு எக்ஸின் மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ எக்ஸ் வந்து மைனஸ் இருக்கிறதுனால இந்த மைனஸ் மூன்று எக்ஸ் அந்த சைடு எடுத்துகிட்டு போகும்போது ப்ளஸ் மூன்று எக்ஸ் ஆகுது. இப்போ பெருக்கில் உள்ள மூன்று இந்த சைடு எடுத்துகிட்டு வரும்போது வகுத்தலாம் மாறுது. அப்போ எக்ஸின் மதிப்பு இரண்டு பை மூன்று. அப்போ விடை இரண்டு பை மூன்று.
அடுத்து பதினோராவது,
கணக்கு எக்ஸ் மைனஸ் ஒன்று என்பது டேஸின் ஒரு காரணி. அப்போ நம்ம கீழே உள்ள ஆப்ஷனை கவனிக்கிறோம். இந்த கோவைகளில் எந்த கோவைக்கு எக்ஸ் மைனஸ் ஒன்று ஒரு காரணியாக அமையும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஆப்ஷன் ஒன்றை பார்த்தீங்க அப்படின்னா டூ எக்ஸ் மைனஸ் ஒன்று, இதில் வந்து பொதுவான டேர்ம் எதுவும் இல்லை, அதனால் வெளியில் எடுக்க முடியாது. இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். அடுத்து ஆப்ஷன் டூவை பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ் மைனஸ் த்ரீ. அப்போ மூன்றுங்கிறது காமனாக இருக்குது. அப்போ மூன்றை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து எக்ஸ் மைனஸ் ஒன்று வருது. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று வந்து இதற்கு ஒரு காரணியாக அமையுது. அப்போ விடை மூன்று எக்ஸ் மைனஸ் மூன்று.
அடுத்து
பன்னிரெண்டாவது கேள்வி எக்ஸ் மைனஸ் மூன்று என்பது பி ஆஃப் எக்ஸின் ஒரு காரணி எனில் மீதி டேஸ் அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ மீதி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம கொடுக்கப்பட்ட கோவைக்கு பூஜ்ஜிய மதிப்பு கண்டுபிடிச்சு அதை பிரதியிட்டு வர்ற விடயத்தை நம்ம மீதின்னு சொல்லுவோம். அப்போ இதுக்கான பூஜ்ஜியம் எது? அப்போ எக்ஸை நம்ம சைடு வச்சுட்டு மைனஸ் மூணு அந்த சைடு போகும்போது ப்ளஸ் மூணாக ஆகுது. அப்போ பல்லுறுப்பு கோவையில் நம்ம பி ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக என்ன போடுவோம்? மூணு அப்படின்னு போடுவோம். அப்போ பி ஆஃப் மூணு போடும்போது என்ன விடை வருதோ அதுதான் அதனுடைய மீதி. அப்போ விடை பி ஆஃப் மூன்று.
அடுத்து.
அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, இது ஒரு formula. X plus Y into X square minus X Y plus Y square என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா X cube plus Y cube. X cube plus Y கியூபுக்கான ஃபார்முலாவினுடைய விரிவு தான் இது கொடுத்த கணக்கு. அப்போ அதுக்கு நேராக அதை பொருத்தணும் நம்ம.
அப்போ விடை x cube plus y cube. அடுத்து பதினான்காவது கேள்வி, A plus B minus C the whole square equal to என்னன்னு கேட்டிருக்கு. அப்போ இதுக்கான விரிவாக்கம் கொடுக்காம வேற எதை விரிவாக்கம் செய்தால் இதே ஆன்சர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு தெரியும், ஃபஸ்ட்டு உள்ள ஏயும் செகண்ட் உள்ள பியும் இருக்குன்னா A into B plus A B. அப்போ இதே மாதிரி ப்ளஸ் ஏபி எதில் வருதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட் இதை பிரிக்கி பாருங்கள். ஃபஸ்ட் ஆப்ஷனை plus into minus minus A into B A B, அப்போ மைனஸ் ஏபி. செகண்ட் ஆப்ஷனை பெருக்குங்க, minus into minus plus A into B A B, அப்போ ப்ளஸ் ஏபி வருது. இங்கே மூணாவது ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா அனைத்துமே ப்ளஸில் இருக்குது. ஆனால் கேள்வியில் ஒரு இடத்துல மைனஸ் இருக்கிறதுனால விடையிலையும் நமக்கு மைனஸ் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷனை நம்ம தவிர்த்திடலாம். அடுத்து ஆப்ஷன் நான்கு பார்த்தீங்கன்னா plus into minus minus A B, அப்போ மைனஸ் ஏபி தான் வருது. அப்போ ஆப்ஷன் நான்குக்கும் மைனஸ் ஏபி தான் வருது, ஆப்ஷன் ஒன்றுக்கும் மைனஸ் ஏபி தான் வருது. அப்போ ஆப்ஷன் இரண்டுக்கு மட்டும்தான் ப்ளஸ் ஏபி வருது. அதனால் minus A minus B plus C the whole square. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, என்ற ஈருறுப்பு கோவையின் காரணிகள் எக்ஸ் பிளஸ் ஐந்து மற்றும் எக்ஸ் மைனஸ் மூன்று எனில் ஏ எனில் ஏபி மற்றும் சியின் மதிப்புகள் காண்க அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ நம்ம இந்த இரண்டு காரணிகளையும் பெருக்கி வர்ற விடையை வந்து A x square plus B x plus C அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா இந்த கோவையின் காரணிகள் தான் இது. காரணிகளை பெருக்கும்போது அந்த கோவை கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். X into x x square, x into minus மூணு மைனஸ் மூணு எக்ஸு, ஐந்து இன்ட்டு எக்ஸு ஐந்து x, plus into minus minus ஐ மூணு பதினைந்து. இதில் ஒத்த உறுப்புகளை நம்ம கழிக்கிறோம். ஐந்து எக்ஸ்லேருந்து மூன்று எக்ஸ் கழிச்சா ப்ளஸ் இரண்டு எக்ஸ். இந்த இருபடி கோவைகள் இரண்டையும் நம்ம ஒப்பீடு செய்யும் போது எக்ஸ் ஸ்கொயரின் கெழு ஏ, எக்ஸின் கெழு பி, கான்ஸ்டன்ட் டேர்ம் வந்து சி. அப்போ அதை ஒப்பீடு செஞ்சால் ஏ ஈக்குவல் டு ஒன்று, பி ஈக்குவல் டு இரண்டு, சி ஈக்குவல் டு மைனஸ் பதினைந்து. அப்போ விடை ஒன்று இரண்டு மைனஸ் பதினைந்து. அடுத்து பதினாறாவது கணக்கு, முப்படி பல்லுறுப்பு கோவைக்கு அதிகபட்சம் டேஸ் நேரிய காரணிகள் இருக்கலாம். அப்போ இருபடி கோவைக்கு இரண்டு காரணி இருக்கும், அதே மாதிரி முப்படி கோவைக்கு மூன்று காரணி இருக்கும். விடை மூன்று. அடுத்து பதினேழாவது கணக்கு, மாறிலி கோவையின் படி. இப்போ மாறிலி கோவை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒன்று இரண்டு மூன்று அந்த மாதிரி எண்களில் வரக்கூடிய கோவையை தான் நம்ம மாறிலி கோவைன்னு சொல்லுவோம். அப்போ மாறிலி கோவைக்கு எக்ஸின் அடுக்கு ஜீரோவாக இருக்கும். எக்ஸின் அடுக்கு ஜீரோவாக இருக்கிறதுனால தான் அதை மாறிலி கோவை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மாறிலி கோவையின் படி வந்து பூஜ்ஜியம், விடை பூஜ்ஜியம். அடுத்து பதினெட்டாவது கணக்கு, two x plus three y equal to m என்ற சமன்பாட்டிற்கு எக்ஸ் ஈக்குவல் டு இரண்டு ஒய் ஈக்குவல் டு மைனஸ் இரண்டு என்பது ஒரு தீர்வு எனில் எம்மின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கு. அப்போ எக்ஸுக்கு பதிலாகவும் ஒய்க்கு பதிலாகவும் இந்த எண்ணை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா இரண்டு நாலு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூவி ரெண்டு ஆறுன்னு கிடைக்குது. இப்போ இங்கே பெருக்கல் கிடையாது, கூட்டல் அல்லது கழித்தல், குறிகள் மாறி இருக்கு, கழிக்கணும். ஆறில் நாலு போச்சுன்னா இரண்டு, பிக் நம்பர் சைன் மைனஸ். அப்போ எம்மின் மதிப்பு மைனஸ் இரண்டு. அப்போ விடை மைனஸ்.
அடுத்து இரண்டு.
பத்தொன்பதாவது கேள்வி, கீழ் காண்பவற்றுள் எது நேரிய சமன்பாடு அப்படின்னு கேட்டிருக்கு. நேரிய சமன்பாடுனா என்னன்னு தெரியும். ஒரு பொதுவான நேரிய சமன்பாடு A x plus B y plus C equal to zero அப்படின்னு இருக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒன் பை எக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ பகுதியில் உள்ள எக்ஸை தொகுதியோட பெருக்கும்போது ஸ்கொயர் வந்துடும். அப்போ இது ஒரு இருபடி சமன்பாடு, இது வந்து நேரிய சமன்பாடு இல்லை. ஆப்ஷன் டூவை கவனிச்சிங்கன்னா எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வந்துடும், இதுவும் இல்லை.
அடுத்த ஆப்ஷன் மூன்று கரெக்டாக இருக்குது. Three x plus five equal to two by three. Y ஏன் இதில் வரல அப்படின்னா ஒய்யின் கெழு வந்து ஜீரோவாக இருக்கலாம். அப்போ எக்ஸ் மட்டுமோ ஒய் மட்டுமோ இருக்கலாம், அல்லது எக்ஸும் ஒய்யும் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தாலும் அது நேரிய சமன்பாடு தான். அடுத்த ஆப்ஷன் ஃபோரை பார்த்தீங்கன்னா படி வந்து மூன்று. அப்போ இது வந்து ஒரு நேரிய சமன்பாடு இல்லை. அப்போ நேரிய சமன்பாடாக இருக்கணும்னா எக்ஸின் அடுக்கு ஒன்றா இருக்கணும், ஒய்யின் அடுக்கு ஒன்றா இருக்கணும். ஒய் இல்லாட்டாலும் பிரச்சனை இல்லை. அப்போ விடை மூன்று எக்ஸ் ப்ளஸ் ஐந்து ஈக்குவல் டு இரண்டு பை இருபதாவது கேள்வி, கீழ் காண்பனவற்றில் two x minus y equal to ஆறு இன் தீர்வு எது அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ மைனஸ் ஒய் அந்த சைடு கொண்டு போனால் ப்ளஸ் ஒய் ஆயிருது. அப்போ எக்ஸுக்கு எந்த மதிப்பை பிரதியிடும் போது ஒய் கிடைக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்க போகிறோம். அப்போ அப்போ கீழே உள்ள ஆப்ஷனில் வந்து எது இதை நிறைவு செய்யுது அப்படிங்கிறத செக் பண்ண போகிறோம். எக்ஸுக்கு பதிலாக இரண்டு அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஒய் வந்து வராது. அதே நேரத்தில் ஆப்ஷன் இரண்டில் உள்ள எக்ஸின் மதிப்பு நான்கை பிரதியிடும் போது ஒய்யின் மதிப்பு கிடைக்குது. எக்ஸுக்கு பதிலாக நான்குன்னு போடுங்க. அப்போ two into four eight minus six. இப்போ இதை கழிச்சோம்னா ப்ளஸ் ரெண்டு வருது. அப்போ எக்ஸின் மதிப்பு நான்காக இருக்கும்போது ஒய்யின் மதிப்பு இரண்டு வருது. அப்போ ஆப்ஷன் இரண்டு தான் சரியான விடை. அப்போ விடை நான்கு கமா இரண்டு.
அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி, two x plus three y equal to k என்பதன் தீர்வு இரண்டு கமா மூன்று எனில் கேயின் மதிப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ இங்கே தீர்வு கொடுத்தாச்சு. அப்போ இங்கே எக்ஸ் கமா ஒய்க்கான மதிப்பு கொடுத்தாச்சு. எக்ஸுக்கு பதிலாக இரண்டும் ஒய்க்கு பதிலாக மூன்றும் பிரதியிட்டோம் அப்படின்னா ஈரெண்டு நான்கு மும்மூணு ஒன்பது, நான்கையும் ஒன்பதையும் கூட்டினா பதிமூன்று. அப்போ கேயின் மதிப்பு பதிமூன்று. அப்போ விடை பதிமூன்று.
அடுத்து இருபத்தி இரண்டாவது கேள்வி, A x plus B y plus C equal to zero என்ற சமன்பாட்டினை எந்த நிபந்தனை நிறைவு செய்யாது அப்படின்னு கேட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கவனிக்கிறோம். A not equal to zero, B வந்து ஜீரோவாக இருக்கலாம், இது நிறைவு செய்யும். ஆப்ஷன் இரண்டு A equal to zero, B not equal to zero இப்படியும் இருக்கலாம். எக்ஸ் ஜீரோவாகி ஒய் மட்டும் இருக்கலாம், ஒய் ஜீரோவாகி எக்ஸ் மட்டும் இருக்கலாம். அப்படி இருந்தாலும் அது வந்து நேரிய சமன்பாட்டுக்கான நிபந்தனையை நிறைவு செய்யுதுன்னு அர்த்தம். மூன்றாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ ஜீரோவாயிருக்கு, அப்போ எக்ஸ் வராது. பி ஜீரோ ஆயிருச்சு, அப்போ ஒய் வராது. அப்போ எக்ஸும் இல்லை ஒய்யும் இல்லை அப்படின்னா இது நேரிய சமன்பாட்டிற்கான நிபந்தனையை நிறைவு செய்யாது. அப்போ எது நிறைவு செய்யாது அப்படின்னா ஆப்ஷன் மூன்று தான். அப்போ விடை A equal to zero, B equal to zero. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, கீழ் காண்பனவற்றில் எது நேரிய சமன்பாடு அல்ல? நம்ம ஏற்கனவே சொன்னது தான். எக்ஸின் கெழுவும் ஜீரோவாக இருக்குது, ஒய்யின் கெழுவும் ஜீரோவாக இருக்குது. அந்த ஆப்ஷன் வந்து இரண்டு. அப்போ விடை zero x plus zero y plus C equal to zero. இருபத்தி நான்காவது கேள்வி, இரண்டு சமன்பாடுகள் கொடுத்துருக்கு. ஆகியவை இணை கோடுகளாக அமையும் எனில் கேயின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ இந்த சமன்பாட்டில் இந்த இரண்டு கோடுகளும் இணை கோடுகள் அப்படின்னா அதற்குண்டு ஒரு நிபந்தனை இருக்குது. அந்த நிபந்தனை என்னன்னு உங்களுக்கு தெரியும். இருபத்தி நாலாவது கேள்வி, A one by A two B one அதை அதற்கான நிபந்தனை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். A one by A two equal to B one by B two, இதுதான் அந்த நிபந்தனை. நிபந்தனையில் ஏ ஒன் வந்து எக்ஸின் கெழு என்னென்னு பாருங்கள், நான்கு. அதே மாதிரி இரண்டாவது சமன்பாட்டில் எக்ஸின் கெழு வந்து இரண்டு, ஒய்யின் கெழு வந்து ஆறு, இரண்டாவது சமன்பாட்டில் ஒய்யின் கெழு வந்து கே. இப்போ வகுத்தில் உள்ள கே இந்த சைடு வரும்போது பெருக்கலாக மாறிக்கிறோம். இந்த பெருக்கல் உள்ள பின்னம் அந்த சைடு போகும்போது தலைகீழாக மாறும். அப்போ இரண்டு பை நான்குன்னு ஆகுது. இதை வகுக்கும்போது ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டு நான்குன்னு வகுக்கிறோம். மீண்டும் ஓ ரெண்டு ரெண்டு மூவி ரெண்டு ஆறுன்னு வகுக்கிறோம். அப்போ கேயின் மதிப்பு மூன்று. அப்போ விடை மூன்று. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்காணும் நேரிய சமன்பாடுகளுக்கான வரைபடங்களில் எதற்கு தீர்வு இல்லை அப்படின்னு கேட்டிருக்கு. ஆப்ஷன் ஒன்றை பார்த்தீங்கன்னா இரண்டு கோடுகளும் வெட்டி கொள்ளுது ஒரு இடத்துல, அப்போ ஒரே ஒரு தீர்வு இருக்கும். ஆப்ஷன் இரண்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றை ஒன்று வெட்டிக்காமல் இணை கோடாக பயணிக்குது. இந்த மாதிரி நேரத்தில் வந்து இதற்கு தீர்வுகள் கிடையாது. ஆப்ஷன் மூன்றை பார்த்தீங்கன்னா ஒன்றின் மீது ஒன்று பயணம் செய்யுது அப்படின்னா எண்ணற்ற தீர்வு இருக்கும். இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ எதற்கு தீர்வு இல்லை அப்படின்னா ஆப்ஷன் இரண்டுக்கு தீர்வு இல்லை. அப்போ விடை ஆப்ஷன்.
இரண்டு.
இருபத்தி ஆறாவது கேள்வி, A one by A two not equal to B one by B two எனில் இங்கு இரண்டு நேர்கோட்டின் சமன்பாடு கொடுத்துருக்கு. ஆகிய நேரிய சமன்பாடுகளுக்கு டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்கு. இந்த கண்டிஷன் வரக்கூடிய இரண்டு நேர்கோடுகளாக இருந்தால் அது எப்படிப்பட்ட தீர்வை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ A one by A two not equal to B one by B two அப்படின்னாலே ஒரே ஒரு தீர்வை கொடுக்கும். அப்போ ஆப்ஷன் மூன்று ஒரு தீர்வு. அப்போ விடை ஒரு தீர்வு. இருபத்தி ஏழாவது கேள்வி, A one by A two equal to B one by B two not equal to C one by C two எனில் இந்த இரண்டு நேர்கோடுகளும் ஆகிய நேரிய சமன்பாடுகளுக்கு டேஸ் அப்படின்னா இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்போது இந்த இரண்டு நேர்கோடுகளும் எப்படிப்பட்டவைன்னு கேட்குறாங்க. அப்போ எப்படிப்பட்டவைன்னா தீர்வு இல்லை. இந்த மாதிரி கண்டிஷன் வந்தால் தீர்வு இருக்காது. அப்போ விடை தீர்வு இல்லை. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, இரண்டு பகா எண்களின் மீப்போவா என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ இரண்டுமே பகா எண்ணாக இருந்தால் இரண்டுக்கும் பொது வகுத்தியல் இருக்காது. அப்போ ஒன்றை தவிர மற்ற எந்த எண்ணும் பொது வகுத்தியாக இருக்காது. ஏன் அப்படின்னா ஒன்றுங்கிறது எல்லா எண்ணையும் வகுக்கும், பகை எண்ணு பகா எண்ணு எல்லாத்தையும் வகுக்கும். அப்போ இரண்டு பகா எண் கொடுத்துருந்தா அதுக்கு மீப்போவா ஒன்று. அப்போ விடை ஒன்று. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, X power four minus Y power four மற்றும் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயரின் மீப்போவா என்னன்னு கேட்டிருக்கு. அப்போ இதற்கான ஃபார்முலா இதை விரித்து எழுதுகிறோம். X power four minus Y power ஃபோரை விரிச்சு எழுதுனா இது வருது. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயரை நம்ம விரிச்சு எழுத வேணாம், விரிச்சு எழுதாமே அப்படியே வச்சு. இப்போ இது ரெண்டுக்கும் பொதுவான ஒரு காரணி அப்படின்னா X square minus Y square ரெண்டுலேயுமே இருக்குது பொதுவாக. அப்போ இதுதான் வந்து இந்த பல்லுறுப்புக்கோவையின் மீப்போவா. அப்போ விடை X square minus Y square.